அனைவருக்கும் வணக்கம். சற்று முறையான தகவல்படி 4 நாட்களுக்கு காலை மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக எந்தெந்த மாவட்டத்தில் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க சொல்லி தான் கூடிய பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். வீடியோ ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்க. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக ஒரு சென்னை வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களின் மலைப்பகுதியில் நீலகிரி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. நாளை முதல் அக்டோபர் 1ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. அதாவது தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் ஒரு கூடுதல் தகவல் வெளியிட்டிருக்காங்க. இதனிடையே இன்று முதல் 29ஆம் தேதி வரை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் 2 புள்ளி அதாவது 2 to 3 degree Celsius வரை இயல்பை விட அதிகமாக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகரின் ஒரு சில பகுதிகளிலும் லேசான முதல் அதிகமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வெப்பநிலை 36 to 37 degree Celsius ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 to 28 degree செல்சியஸும் இருக்கக்கூடும் சொல்லியிருக்காங்க. மீனவர்களுக்கான எச்சரிக்கை விட்டிருக்காங்க. இன்று முதல் 28ஆம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 கிலோமீட்டர் முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் 60 கிலோமீட்டர் வேகத்து முதல் 70 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று கூடுதல் தகவல் வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.